நம்ம ஃபஸ்ட்டு ஒருத்தரை பார்த்து பேசுகிறப்பவே நம்ம கண்ணே அவரை பற்றி ஜட்ஜ்மெண்ட் பண்ணிடும். அவர் கான்ஃபிடண்ட்டாக இருக்காரா, ஹானஸ்ட்டாக இருக்காரா, ஃப்ரெண்ட்லியாக இருக்காரா, இதையெல்லாம் ஃபஸ்ட் இம்ப்ரெஷன்லேயே டிசைட் பண்ணக்கூடிய சக்தி தான் eye contact. உங்கள் வார்த்தைகள் பவர்ஃபுல்லாக இருக்கலாம், ஆனால் அதை நம்ப வைக்கணும்னா உங்கள் கண்கள் தான் அந்த வார்த்தைக்கு உயிர் கொடுக்கணும். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஐ கான்டாக்டை எப்படி மாஸ்டர் பண்ணணும், எங்கேயெல்லாம் யூஸ் பண்ணணும், என்னென்ன மிஸ்டேக்ஸ் அவாய்ட் பண்ணணும், அதனால் எவ்வளோ பெரிய இம்பேக்ட் உங்கள் வாழ்க்கையில் வரும்ன்றதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Eye contact versus no eye contact. ஒரு கடைக்கு போகிறீங்கன்னு இமேஜின் பண்ணிக்கோங்க. ரெண்டு சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒருத்தர் உங்கள் கண்ணை பார்த்து சிரிச்சுக்கிட்டு பேசுகிறாரு, இன்னொருத்தர் கீழே பார்த்து சும்மா வார்த்தையால் மட்டும் சொல்கிறாரு. நீங்கள் யார் மேலே நம்பிக்கை வைப்பீங்க? அஃப்கோர்ஸ் ஃபர்ஸ்ட் பர்சன் மேலே தானே. அதே போல் நம்ம பர்சனல் லைஃப்பில் கூட எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா? நல்ல ஐடியாஸ் இருக்குது, நல்ல நாலேஜ் இருக்கும், ஆனால் ஒரு eye contact இல்லாததால் மற்றவங்களை இம்ப்ரெஸ் செய்ய முடியாமல் போயிருக்கும். Psychology behind eye contact. Eye கான்டாக்டில் மூணு முக்கியமான சைக்காலஜிக்கல் எஃபெக்ட்ஸ் இருக்குது. First mirror effect. நம்ம கண்ணு மற்றவங்களை பார்த்து பேசும்போது அவங்களோட பிரெயின் ஆட்டோமேட்டிக்காக ட்ரஸ்ட்டை உருவாக்கும். ரெண்டாவது டோப்பமைன் ரிலீஸ். ஒருத்தரை நேராக பார்த்து ஜென்யூனாக ஸ்மைல் பண்ணினா அவரோட பிரெயின் ஸ்மால் அமௌண்ட் ஆஃப் டோப்பமைனை ரிலீஸ் பண்ணும். அதனால் அவங்களுக்கு நம்மளோட ப்ரெசன்ஸ் ஹாப்பியாக ஃபீல் ஆகும். மூணாவது டாமினன்ஸ் வெர்சஸ் சப்மிஷன். நீங்கள் கண்ணை பார்த்து கான்ஃபிடண்ட்டாக பேசுனீங்கன்னா அது டாமினன்ஸை காட்டும். நீங்கள் அவாய்ட் பண்ணீங்கன்னா அது சப்மிசிவ் சிக்னலை கொடுக்கும். லீடர்ஸ் எல்லாருமே இதை மாஸ்டர் பண்ணியிருப்பாங்க. எக்ஸாம்பிளாக பராக் ஒபாமா ஸ்பீச்சஸ். அவர் பேசும்போது கேமரா, ஆடியன்ஸ் எல்லாத்தையுமே நேராக பார்த்து eye contact கொடுப்பாரு. அதனால தான் அவருக்கு கரிஷ்மா அதிகம். அடுத்தது ஏபிஜே அப்துல் கலாம் சார். அவர் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட பேசும்போது ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸ்கிட்டையும் பார்வை கொடுப்பார். அதனால் அவர் சொல்லக்கூடிய வார்த்தைகள் இன்ஸ்பயர் ஆகும். அடுத்தது பில்கேட்ஸ். இன்டர்வியூவில் காமா ஜென்டிலாக பார்ப்பார். அது அவரோட நம்பிக்கை ப்ளஸ் சிம்பிளிசிட்டியை காட்டும். Common mistake in eye contact, staring. தொடர்ந்து ஒருத்தரை பார்த்துக்கிட்டே இருந்தால் அது த்ரெட் மாதிரி இருக்கும். அவாய்டிங் ஐஸ். பேசும்போது ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடத்த பார்க்கறது பதட்டமாக இருக்கிறத காட்டும். அடுத்தது over blink and mobile check பண்ணுறது. இதெல்லாம் டிஸ்ரெஸ்பெக்டாக தோண வைக்கும். How to practice eye contact. 70-30 rule. 70% நேராக பாருங்கள், 30% பிரேக் எடுத்து சைடில் பாருங்கள். மிரர் ப்ராக்டிஸ். கண்ணாடி முன்னாடி நிம்மதியாக உங்கள் கண்களை பார்த்து பேசிக்கிட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்தது வீடியோ ரெக்கார்டிங். நீங்கள் பேசுகிறத மொபைலில் ரெக்கார்ட் பண்ணுங்கள். உங்கள் eye contact எப்படி இருக்குன்றதை செக் பண்ணலாம். அடுத்தது ட்ரையாங்கிள் மெத்தட். ஒருத்தரை பார்த்து பேசும்போது அவரோட ரெண்டு கண்ணு அதுக்கப்புறம் மவுத்தை மாற்றி மாற்றி பார்த்தா கண்டினியூஸாக ஸ்டேரிங் போல் தெரியாது. குரூப் eye contact. ஸ்டேஜில் பேசும்போது ஆடியன்ஸை ஃபுல்லாக கவர் பண்ணுங்கள். ஒரு கார்னரை மட்டும் பார்த்து பேசுகிறத அவாய்ட் பண்ணுங்கள். எக்ஸாம்பிள், ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் இன்டர்வியூக்கு போயிருந்தான். அவன் எல்லா ஆன்சரும் கரெக்டாக சொன்னான். ஆனால் அவன் கீழே பார்த்து பேசுனதுனால ரிசல்ட் என்னன்னு தெரியுமா? ரிஜெக்ட். சேம் பேட்சில் இன்னொருத்தன் போனான். அவன் கான்ஃபிடண்ட்டாக கண்ணை பார்த்து பேசினான். சில ஆன்சர் ஆவரேஜாக இருந்தாலும் செலக்ட் ஆகிட்டான். ஏன்னா கம்பெனிக்கு ஸ்கில்லை கற்றுக் கொடுக்கலாம், ஆனால் கான்ஃபிடண்ட்டை கற்றுக் கொடுக்க முடியாது. நீங்கள் எவ்வளோ பெரிய ட்ரீமை வச்சுருந்தாலும் உங்கள் வார்த்தைக்கு முன்னாடியே உங்கள் கண்ணு பேசிடும். அதனால் உங்கள் கண்கள், உங்கள் கான்ஃபிடன்ஸ், உங்கள் டிட்டர்மினேஷன், உங்கள் நம்பிக்கையை வெளிப்படுத்தணும். ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு வலிமையான பார்வை 1000 வார்த்தைகளை விட சக்தி வாய்ந்தது. அடுத்த முறை யார் கூடயாவது பேசும்போது வார்த்தைகளை கவனிக்காமல் அவங்க கண்ணை கவனிங்க. அதுவே உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய மறைமுக சக்தியாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரியான உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய வீடியோ நம்ம Mind Your Life சேனலில் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள்.